என்னது, இறைச்சினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஒரு உயிரை கொன்று அதனுடைய உடம்பை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இறைச்சியை சாப்பிட்றத நம்ம நிறுத்தணும் அப்படின்னா அது எதை விட சிறந்தது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? 26வது அதிகாரம் புலால் மறுத்தல்ல 259வது குறளா வள்ளுவர் சொல்றாரு. அவிசொரிந்த ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகு துண்ணாமை நன்று அப்படிங்கிறாரு. ஒரு உயிரை கொன்று அதனுடைய உடம்பை நம்ம வந்து இறைச்சியாக ஆக்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமே, அதை மட்டும் நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா, அந்த புலால் வந்து நீங்கள் சாப்பிட்றத மறுத்தீங்க அப்படின்னா அது எதை விட சிறந்தது தெரியுமா? தீயில அவி போன்ற, அதாவது நெய் போன்ற பொருட்களை நீங்கள் வந்து தீயில போட்டு அதை எரித்து மந்திரங்கள் ஓதி தேவர்களுக்கு உணவிடுறோம் அப்படின்னு சொல்லி வேள்விகள் நடத்துறீங்கல்ல, அதை விட நீங்கள் ஒரு உயிரை கொன்று அந்த இறைச்சியை சாப்பிடாம இருக்கிறது சிறந்தது. 1000 வேள்வி நடத்துறதை விட ஒரு உயிரை கொன்று சாப்பிடாம இருக்கிறது சிறந்தது அப்படின்னு வள்ளுவர் இதில் சொல்கிறாரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.